வணக்கம். Tamil Murasu இன் ஆய கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரில் வித்தக கலைஞர்களை சந்தித்து வருகிறோம். கலை என்பது வாழ்வின் எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான பயிற்சி என்பதால் நுண்ணறிவு திறனை வெளிப்படுத்தக்கூடிய, உடலை பேணக்கூடிய விளையாட்டையும் ஆய கலைகளில் ஒன்றாகவே வகைப்படுத்தியுள்ளனர். விளையாட்டை ஒரு கலையாக, தங்கள் வாழ்வின் ஓர் அங்கமாக நம் மூத்தோர் பார்த்தனர் என்பதை சங்க இலக்கியங்கள் முதற்கொண்டே நாம் பல இடங்களில் அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் சந்திக்கவிருப்பவர் Singapore ஐ பிரதிநிதித்து தென்கிழக்காசிய விளையாட்டுப் போட்டிகள், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், உலக வெற்றியாளர் போட்டிகள் என பல்வேறு நிலைகளில் களம் கண்ட விளையாட்டாளர். சமையல், பாட்டு, நடனம், கோலம், பின்னல் கலை என பல்வேறு கலைகளில் செய்வன திருந்தச் செய்பவர். வணக்கம் டாக்டர் மௌனிஷா.
வணக்கம்.
விளையாட்டுங்கிறது உடலையும் உள்ளத்தையும் ஒரு சேர வலிமைப்படுத்தக்கூடியது அப்படின்னு புகழ்பெற்ற விளையாட்டாளர்கள், சாதனையாளர்கள், ஆன்றோர்கள்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இப்போ வந்து வாழ்க்கை வந்து லைக் நம்ம எல்லாருமே ஒரு ஃபாஸ்ட் பேஸ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்கும். எந்த நேரமும் வேலைக்கு போயிட்டு, இல்லை பள்ளிக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்ம குடும்பத்தாரோட இருக்கிறது, அதோட லைக் எப்படி வந்து நம்மளோட குடும்பத்தை எப்படி வளர்க்குறது, எந்த நேரமும் லைக் முன்னேற்றத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதில் வந்து நமக்கு நிறைய மன உளைச்சல் வரும். ஏன்னா எந்த நேரமும் நான் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு போகணும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கும்போது, இந்த விளையாட்டுங்கிற ஒரு வந் ஒரு அது வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து அந்த விளையாட்டை பற்றி நம்ம வேறு எதையும் யோசிக்கிறது இல்லை. அது வந்து நிஜமாவே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான மூமெண்ட்டாக இருக்குது நம்ம வாழ்க்கையில். அதே சமயத்தில் வந்து நம்ம உடலையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபிட்டாக இருப்போம், மனதுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நிஜமாவே எல்லோரோட வாழ்க்கையிலையும் இது ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டுன்னு நான் சொல்வேன்.
எத்தனையோ விளையாட்டுகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் வாட்டர் போலோ, அதாவது நீர்ப்பந்து விளையாட்டை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ஆக்சுவலி இது யதார்த்தமாக தான் நான் இதை தேர்ந்தெடுத்தேன். ஸோ நான் செகண்டரி ஸ்கூலில் வந்து பாஸ்கெட் பால் விளாண்டுட்டு இருந்தேன். அப்போ நான் ஜேசிக்கு வரும்போது அந்த இடத்துல பெண்களுக்கு வந்து நிறைய விளையாட்டு சிசிஏ இல்லை, சில ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் வந்து நீர்ப்பந்தாட்டம் ஒன்றா இருந்துச்சு. எனக்கு வந்து நீச்சல் வந்து கொஞ்சம் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் எல்லோருமே லைக் அந்த ஸ்விம் சேஃபாக்காண்டி லைக் எப்படி லைக் ஒரு ஓரளவுக்கு நீந்த தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நான் அவ்வளோவா நீந்தலை. ஆனால் என்னோடய தோழிக்கு வந்து அதில் அதில் ஆர்வம் இருந்துச்சு. ஸோ நான் பாஸ்கெட் பால் விளாட்றதுனால இதுவும் ஒரு பந்தாட்டம் தான். அதனால் சரி போய் பார்ப்போம்னு நாங்கள் சேர்ந்தோம். அதில் வந்து எனக்கு நீச்சல் அவ்வளோ நல்லா தெரியாட்டாலும் அந்த பந்து வச்சு விளாட்றதுல நான் கொஞ்சம் நல்லா செஞ்சேன். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படி இது வரையும் நான் எனக்கும் அது அவ்வளோவா கேள்விப்பட்டதில்லை. ஸோ அதில் சேர்ந்து எனக்கு போக போக அது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி தான் நான் யதார்த்தமாக தான் அதில் சேர்ந்தேன்.
அந்த நீர்ப்பந்து விளையாட்டை பற்றியே எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி விளையாடப்படுது அந்த விளையாட்டு?
ஆக்சுவலி நிறைய பேர்கிட்ட கேட்டிங்கன்னா வந்து உலகத்துலேயே கஷ்டமான விளையாட்டில் வந்து இது ஒன்று தான். ஏன்னா இது வந்து ரக்பி, பாஸ்கெட் பால், ஃபுட்பால் எல்லாத்தையும் சேர்ந்து, ஆனால் நீங்கள் தண்ணியில் செய்கிறீங்க. அதுவும் நாங்கள் விளையாடுற நீச்சல் குளம் வந்து அட்லீஸ்ட் மூணு மீட்டர் டு அதை விட கொஞ்சம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க. யா யா ஏன்னா வந்து அந்த யூரோப்பியன்ஸ்லாம் வந்து அவங்க கொஞ்சம் நல்லா டாலாக இருப்பாங்க, உயரமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களால வந்து அந்த தரையை தொட முடியும். அது வந்து இந்த விளையாட்டில் வந்து விட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஆழத்தில் இருக்கும். அதனால் எப்படி வந்து நம்மளை வந்து அந்த மிதந்துக்கிட்டே கொஞ்சம் நல்லா உயர்ந்து விளாட்றது தான் அதோட கஷ்டம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய கோல் போஸ்ட் இருக்கும், அதில் ஒரு கோல் காப்பாளர் இருப்பாங்க. அதோட ஒரு சமயத்தில் வந்து ஒரு டீமில் ஆறு விளையாட்டாளர்கள் இருப்பாங்க, இந்த ஃபீல்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு டீமுக்கு வந்து இருபத்தெட்டு செகண்ட் கிடைக்கும் அந்த பாலை பாஸ் பண்ணி ஒரு கோலை போடுறதுக்கு. அந்த நேரம் முடிந்தோடனே இன்னொரு டீமுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது வந்து போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பக்கம் நீங்கள் நீந்தணும், அந்த பக்கம் நீந்தணும். ஒரு இருபத்தஞ்சு மீட்டர் இருக்கும் அந்த தூரம். ஒரு ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூலில் பாதி டிஸ்டன்ஸ். யா, ஆனால் நீங்கள் மேலேயும் கீழேயும் போயிட்டுருப்பீங்க ஒரு முழு கேமுக்கு. யா,
இப்போ அவங்க மற்ற விளையாட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விளையாடுற முறைக்கும் நீங்கள் ஒரு கோல் காப்பாளர் அந்த இதில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்கா?
ஸோ அந்த ஃபீல்ட் பிளேயர்ஸுன்னு சொல்கிறவங்க வந்து நிறைய நீச்சல் செய்வாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த விளையாடுற லைக் அட்டாக்கிங் ஹாஃப்லேருந்து டிஃபெண்டிங் ஹாஃப்னு சொல்லுவோம். ஸோ அவங்க அதுக்கும் இதுக்கும் லைக் நீந்திட்டு இருப்பாங்க. கோல் காப்பாளராக நாங்கள் அவ்வளோ தூரம் நீந்த தேவையில்லை. மேபி ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து மீட்டர் தூரம் தான் நீந்துவோம். சில சமயம் பந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்துச்சு இல்லை லைக் என்னோடய நண்பருக்கு உதவி செய்கிறதுக்காண்டி நான் போவேன். மற்றபடி நாங்கள் எந்த நேரமும், ஏன்னா நான் மொதல் சொன்ன மாதிரி நாங்கள் தரையை தொட முடியாது. ஸோ எங்களுக்கு வந்து எக் பீட்டர் அப்படின்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. அது வந்து எப்படி சி பேசிக்காக ஸ்விம்மிங் சொல்லி தரையில் வந்து they will teach you something called tread water. So அப்போ வந்து நீங்கள் ட்ரவுன் பண்ணாமல் இருக்குது, மெத மிதக்கிறதுக்கு வந்து அது உதவி செய்யும். இது வந்து அதிலே ஒரு வேறு ஸ்டைல். ஏன் வேறு ஸ்டைல்னால் அவங்க பேசிக்காக சொல்லித்தரது வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் இப்படி மூவ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் நாங்கள் விளாட்டில் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். அதனால தான் இந்த ஸ்டைல் வரும். ஸோ இதை வந்து நம்ம எந்த நேரமும் செஞ்சிட்ருப்போம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கேமில் ஃபுல்லாக அதே தான் செஞ்சிட்ருப்போம். ஸோ அந்த கடினம் வந்து அந்த பிளேயர்ஸ்க்கு அவ்வளோவா இருக்காது, ஃபீல்ட் பிளேயர்ஸ்க்கு.
இப்போ இதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு அங்கம் கேள்விப்பட்டேன். நீங்கள் கோல் காப்பாளருங்கனால உங்ககிட்ட தான் கேட்கணும். இப்போ உங்கள் எதிரணிக்கு ஒரு பெனால்ட்டி வாய்ப்பு வந்துடுச்சுன்னு வைங்களேன், அப்போ மற்ற விளையாட்டாளர்களை விட கோல் காப்பாளரோட பொறுப்பு இன்னும் கூடுது இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட நான் படித்த வரைக்கும் நீர்ப்பந்து விளையாட்டில் ஒரு பெனால்ட்டி வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது பெரும்பாலும் அவங்க அந்த அணி கோல் போட்டுடுங்கிறாங்க. அப்போ ஒரு கோல் காப்பாளராக உங்கள் எதிரணிக்கு கிடச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன எந்த விதத்தில் அதை நீங்கள் உங்கள் அணிக்கு சாதகமாக மாற்ற பார்ப்பீங்க?
ம் ஸோ இந்த பெனால்ட்டி வாய்ப்பு வந்து I think பல ஸ்போர்ட்ஸில் இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரையும் ஃபுட்பால் அது மாதிரி ஃப்ரீ கிக்குன்னு இருக்குது. ஆனால் எங்களுக்கு எப்படின்னா ஒரு அஞ்சு மீட்டர் தூரத்தில் வந்து அந்த எதிரணியோட பிளேயர் ஒரு பிளேயர் இருப்பாங்க. அவங்கள சுற்றி யாரும் லைக் ரெண்டு மீட்டர் தூரத்துக்கு யாரும் நிற்கக்கூடாது. தென் கோல் காப்பாளர் வந்து யூஸ்வலி நாங்கள் வந்து அந்த கோல் போஸ்ட்க்கு வெளியில் இருப்போம். அப்போ தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கவர் பண்ண முடியுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் தள்ளி நிற்போம். ஆனால் இந்த பெனல்ட்டி கிக்கு நாங்கள் உள்ளே நிற்கணும். அண்ட் அந்த கோல் போஸ்ட் வந்து ஒரு மூணு மீட்டர் வைடாக இருக்கும். ஸோ நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கலாம், லைக் என்னோட கையை நீட்டினாலும் என்னால் அந்த எண்டை ரீச் பண்ண முடியாது. ஸோ இது வந்து எதிரணிக்கு ஏன் ஒரு சாதகம்னா, அந்த ரெஃப்ரி அந்த விசில் ப்ளோ பண்ணதுக்கப்புறம் தான் கோல் காப்பாளரும் மூவ் பண்ண முடியும், அந்த பிளேயரும் ஷூட் பண்ண முடியும். ஆனால் அவங்கள சுற்றி யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ப்ரெஷர் கூடும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த சமயத்தில் it's like ஈஸியாக ஆப்ஷன், அவங்களுக்கு கோல் போடுறதுக்கு வந்து ஒரு ஈஸியாக வாய்ப்பு கிடைக்கிது.
உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கே வேணால் கோலை புகு.
ஆமாம், கரெக்ட்.
இப்போது நீங்கள் முதலே சொன்னீங்க ஐரோப்பிய விளையாட்டாளர்கள்லாம் உயரமாக இருப்பாங்க, அதனால தான் அது அந்த நீச்சல் குளத்தோட ஆழம் பற்றி. இப்போ குறிப்பாக கோல் காப்பாளருக்குன்னு இந்த உயரம் இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
யூஸ்வலாக கோல் காப்பாளர் வந்து அந்த குழுவிலே வந்து ரொம்ப டாலானவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கோல் போஸ்ட் வந்து ஒரு மூணு மீட்டர் வைட் இருக்கும். ஸோ உயரமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கை கைகள் நீளமாக இருக்கும், பண்ண முடியும்.
ம் ஆனால் நான் வந்து என் குழுவிலே இருக்கிறதுலே சின்ன பிளேயர். ஆனால் லைக் நான் சொன்ன மாதிரி எனக்கு நான் ஆரம்பிக்கல, எனக்கு மற்ற பிளேயர்ஸை விட நீச்சல் அவ்வளோவா தெரியாது. ஆனால் நான் பாஸ்கெட் பால் விளாண்டதுனால எனக்கு அந்த பந்தை பார்த்து பயம் இருக்காது. அதோட எனக்கு அந்த அந்த தாவுறதும் அந்த ரியாக்ஷன் டைமும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் கோல் காப்பாளராக ஆரம்பித்தேன். அப்புறம் அது போக போக எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதில் நிறைய அந்த மற்றவங்களை எப்படி ட்ரிக் பண்ணுறது, புது ஸ்ட்ராட்டஜி யோசிக்கிறதெல்லாம் அதில் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Singapore தேசிய பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்தில் இளநிலை பட்டம் பெற்று இப்போ பயிற்சி மருத்துவராக இருக்கீங்க. இந்த மருத்துவ கல்வி உங்களுடைய விளையாட்டு பயணத்துக்கு அதில் ஏதாவது தாக்கம் ஏற்படுத்துச்சா, அல்லது எப்படி உதவியாக இருந்ததா, எப்படி?
I think ஒரு பெரிய உதவி என்னென்னா லைக் மருத்துவ கல்வியை படிக்கும்போது என்னோடய உடம்பை பற்றி நான் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த விளையாட்டில் வந்து எங்களுக்கு நிறைய ஷோல்டர் இன்ஜுரி வரும். அதுவும் இல்லை லைக் தலையில் அடிபடுறது அது மாதிரி நடக்கும். ஆனால் முக்கால்வாசி ஷோல்டர் இன்ஜுரி தான் என்னோடய குழுவினர் நிறைய பேருக்கு அது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எனக்குமே ஒரு சமயத்தில் இருந்துச்சு. ஆனால் இதை உடம்பை பற்றி இன்னும் நல்லா கற்றுக்கிட்டு லைக் மற்ற மருத்துவர்கள்கிட்ட என்னுடைய விளையாட்டை பற்றி பேசி அதில் நடக்கிற இன்ஜுரிஸை பற்றி நான் பேசி என்னோடய குழுவினரோட கலந்து சொல்வேன். ஸோ அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க. நாங்கள் வெளி எங்கேயாவது ஆமாம் பயிற்சி செய்யும்போது சில சமயம் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் காம்படிஷனுக்கெலாம் போகும்போது யூஸ்வலாக எங்களோட ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அவங்களோட அவங்களுக்கு நான் உதவி செய்யலாம். லைக் நானும் லைக் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், லைக் இந்த பிளேயருக்கு எப்படி இருக்குது, நான் அவங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு பார்ப்பேன். அதுவும் லைக் அந்த சமயத்தில் யாருக்காவது ஏதாவது அடிபட்டுச்சுன்னா எனக்கு அவங்க அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஸோ அது ஒரு நல்லதாக தான் இருந்துச்சு.
அதாவது இந்த விளையாட்டும் வந்து நிறைய உங்களுடைய உடல் உழைப்பு, நேரம் இதையும் எடுத்துக்கிறது. அந்த பக்கம் கல்வின்னு பார்த்தாலும் மருத்துவ கல்வி இப்போ கேட்டோன்னே எல்லாருக்கும் தெரியும் அதுக்கு எந்த அளவுக்கு நேரம் தேவைப்படும், எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு தேவைப்படும்னு. இப்போ மருத்துவ கல்வி விளையாட்டுக்கு உதவுச்சுன்னீங்க. இந்த விளையாட்டு மருத்துவ கல்விக்கு சாதகமாக இருந்ததா, இல்லை எந்த விதத்துலையாவது பாதிச்சுதா?
இந்த விளையாட்டில் அதுவும் நேஷ்னல் டீமில் இருக்கிறதுனால நான் ஆக்சுவலி ஆரம்பித்ததுலேருந்தே வந்து நிறைய வந்து வெளியூருக்கு போனேன். ஏன்னா எங்களுக்கு சிங்கப்பூரில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காது நாங்கள் பெண்கள் விளையாடுறதுக்கு. ஏன்னா கிளப்ஸ் மாதிரி எங்களுக்கு இல்லை. மெயினாக வந்து எங்கள் தே நேஷ்னல் டீம் இருக்குது, அதுக்கப்புறம் எங்களோட ஜூனியர் டீம் இருக்குது. ஸோ நாங்கள் வெளியூருக்கு போய் விளாண்டா தான் எங்களுக்கு மற்ற நாடுகளோட விளாடுற வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்படி போயில நிறைய பள்ளி வந்து லைக் மிஸ் பண்ணுவேன். ஆனால் எனக்கு அந்த அது எப்படி உதவியாக இருந்துச்சுன்னா, எனக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து நான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி என்னோடய பரீட்சைக்கு படிப்பேன். அப்புறம் ட்ராவல் பண்ணையிலையும் லைக் என்னோடய கோச் வந்து அவருக்கு அவர்கிட்ட நான் சொல்வேன், ஓ எனக்கு ரெண்டு வாரத்தில் பயிற்சி லைக் எக்ஸாம் வருது, நான் ஃபோக்கஸ் பண்ணணுன்னா எனக்கு வந்து லைக் என்னோட லைக் ரூம்மேட்டாக இருக்க வந்து அவளும் படிக்கிறவளாக வச்சுருப்பாங்க. ஸோ that அவ்வளோ நாய்ஸியாக இருக்காது, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு ஆக்சுவலி உதவி செய்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய லைக் டிஸ்அட்வான்டேஜாக எனக்கு தெரியலை. அதோட லைக் ஒரு விளையாட்டில் நான் நல்லா செய்யணுன்னா எனக்கு அந்த டிசிப்ளின் வேணும், அந்த ஃபோக்கஸ் வேணும். அந்த சமயத்தில் நான் எப்படி என்னை ஒரு நல்ல பிளேயராக ஆக்குறது அப்படின்னு நான் அதை அந்த பயிற்சி சமயத்தில் நான் யோசிச்சுட்டு இருக்கணும். அதே இதை வந்து நான் என்னுடைய மருத்துவ கல்வியில் வந்து அந்த மைண்ட் செட்டை நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலில் நிறைய டாக்டர்ஸை பார்ப்போம். நிறைய மருத்துவர் வந்து வேறு வேறு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லோரும் வேறு ஊர்லேருந்து படித்தவங்க. அண்ட் எல்லா பேஷண்ட்டுக்கும் லைக் மேபி அந்த பிரச்சனை சிமிலராக இருந்தாலும் அது ட்ரீட்மெண்ட் வந்து ஒரே ட்ரீட்மெண்ட் வந்து ஆமாம் தனிப்பட்ட ஒரு இது.
தனிப்பட்ட
ஸோ அதை வந்து வேறு ஆள்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு அதை எப்படி வந்து நான் ஃப்யூச்சரில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் அந்த மைண்ட் செட் வச்சு தான் வளர்ந்தேன்.
நண்பர்களுடைய ஆதரவு, பள்ளியில் ஆதரவு பற்றி இப்போ சொன்னீங்க.
ம்
குடும்பத்துடைய ஆதரவு இப்படி எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட அந்த ரெட்டை குதிரை சவாரிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டுலேயுமே ரொம்ப, அதுவும் ரெண்டும் சவால் மிக்க பயணங்களாக இருக்குது.
ம் ம் என் குடும்பம் வந்து அவங்க இல்லைன்னா என்னால் இதை செஞ்சுருக்க முடியாது. ஏன்னா அதுவும் நான் பள்ளியில் படிக்கையில் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு நான் பயிற்சிக்கு போவேன். பயிற்சி முடிஞ்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போவேன். அது ஸ்கூல் இல்லை, ஒரு வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் அட்டாச்மெண்ட்காண்டி. அப்புறம் மு அது முடிகிறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு மணி ஆகும். திரும்ப நான் சாயந்தரம் பயிற்சிக்கு போவேன், ஏழு டு பத்து மணி அது மாதிரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். அப்புறம் சாப்பிட்டு தூங்கணும், படிக்கணும் அப்படிலாம் இருக்கும். ஸோ அப்படி நடக்கையில் எனக்கு வந்து என்னோடய குடும்பத்தோட செலவழிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் கிடைக்காது. ஆனால் அப்படி இருந்தும் அவங்க கிடைக்கிற நேரத்துலலாம் எனக்கு வந்து என்னை வந்து பயிற்சிக்கு அழைச்சிட்டு போகிறது, வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறது, அப்போ என்கிட்ட பேசுகிறது. மற்றபடி எந்த நேரமும் என்னோடய உடல்நிலை எப்படி இருக்குது, மனநிலை எப்படி இருக்குதுன்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கிடைக்கிற நேரத்தில் நாங்கள் லைக் குடும்பமாக ச லைக் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அண்ட் நான் எங்கே வெளியூர் போனாலும் எப்போவுமே லைக் வந்து எனக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ நிஜமாவே என் குடும்பம் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு செஞ்சுருக்க முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டு வேறு இதுலேயும் நான் நேரத்தை செலவழிக்கிறது வந்து நிறைய பேரால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அப்புறம் மற்றதுக்கு எனக்கு நேரம் அவ்வளோவா இருக்காது. ஆனால் என்னோடய குடும்பம் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பத்துலேருந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் பாட்டு, நடனம்னு பார்த்தா பேலே ஆடுவீங்க, பரதநாட்டியம் ஆடுவீங்க. இசைக்கருவிகளில் கேட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க வீணையும் வாசிப்பேன், கிட்டாரும் வாசிப்பேன்னு. அது போக பின்னல் கலை, நிட்டிங் அதெல்லாமும் செய்கிறேங்கிறீங்க.
ம் ம்
எப்படி உங்கள் நேரத்தை திட்டமிடுறீங்க? ஏன்னா இது வந்து இன்றைய இளையர்கள், உங்களை மாதிரியான இளையர்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்கள், என்ன போன்ற பெரியவர்கள் சிலருக்கும் சேர்த்து கேட்குறேன். எப்படி உங்கள் நேரத்தை எல்லாத்துக்கும் திட்டமிட்டுக்கிறீங்க?
ம் I think நேரத்தை திட்டமிடுறதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு எது முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். நிறைய பேருக்கு வந்து லைக் ஜென்ரலாக சொல்லுவாங்க, லைக் ஓ லைக் நான் வந்து பணம் சம்பாதிக்கணும், இல்லை நான் வேலையில் நல்லா செய்யணும், இல்லை ஒரு எல்லாருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும் அதை அடையணும்னு. ஆனால் லைக் நிஜமாவே உங்களுக்கு என்ன லட்சியம் வேணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன முக்கியம்னு லைக் நமக்கு தெரிஞ்சாலே நம்ம வந்து அதன்படி நேரத்தை லைக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு எனக்கு தோணுது. ஸோ நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவை பார்த்து தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் அவங்க வந்து லைக் நிறைய இடத்துல வந்து சமூக சேவை செய்வாங்க. ஒரு சமயத்தில் ஒரு சிக்ஸ் டிஃப்ரெண்ட் அசோசியேஷன்ஸில் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து தினமும் வந்து அவங்க ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போவாங்க, நான் இதை செய்யணும் நான் அதை செய்யணும்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்து அவங்க தான் வந்து எங்களை இந்த பாட்டு, நடனம் எல்லா கிளாஸுக்கும் அவங்க தான் அனுப்புவாங்க. ஸோ அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் ஒழுங்காக சாப்பிட்றோமா, ஒழுங்காக தூங்குறோமா எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மாவை பார்த்து தான் நான் நிறைய இது கற்றுக்கிட்டேன். அண்ட் சின்ன வயசில் வந்து லைக் நாங்கள் வந்து படிக்கணும், டியூஷன் போகணுன்னு மட்டும் சொல்லாமல் நாங்கள் ஆக்சுவலி நானும் எங்கள் அக்காவும் அவ்வளோவா டியூஷன் கிளாஸ் கூட போனதில்லை. எங்களை வந்து இந்த பாட்டு, நடனம் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு லைக் நாங்களே வந்து டிஸ்கவர் பண்ணுறதுக்காண்டி தான் எங்கள் என்னோடய அப்பா அம்மா வந்து எங்களை பல கிளாஸ்க்கு அனுப்புனாங்க. அதில் நாங்களுக்கு எ எது பிடிச்சிருக்கோ நீங்கள் நாங்கள் அதை தொடர்ந்து செய்வோம். தென் அவங்க அதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து அப்போ நம்ம ஒரு இதில் வந்து லைக் இப்போ நான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன், அதில் நேரம் செலவிடுதுன்னா நான் வீட்டுக்கு திரும்ப வந்து எனக்கு எது முக்கியம், ஓ நான் வீட்டு பாடம் செய்யணும், சரி அதை செய்வேன். அதுக்கப்புறம் வந்து ஓ நான் டிவி பார்க்கணும், இல்லை நான் குடும்பத்தினரோட இருக்கணும். ஸோ அப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஓகே எனக்கு எது முக்கியமோ அதை நான் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் இன்னொரு இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னு. அதனால தான் நான் வந்து இப்போ என்னால் பல விஷயம் செய்ய முடியுது. ஸோ எனக்கு தெரியும் லைக் எந்த சமயத்தில் வந்து பயிற்சி லைக் ஸ்கூலுக்கு வந்து எப்போ இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ வந்து நான் என் கோச்சிட்ட சொல்கிறேன், இன்றைக்கி வந்து பயிற்சி வர முடியாது, இல்லை நாளைக்கு வர முடியாது, ஏன்னா எனக்கு பரீட்சை இருக்குது.
ஸோ அந்த ரெண்டு நாள் வந்து நான் பள்ளிக்கூடத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்படி எனக்கு ஒரு காம்படிஷன் வருதுன்னா, இப்போ இந்த சி கேம்ஸுக்கு கூட நான் வந்து வேலையை வந்து நாலு மாதத்துக்கு விட்டுட்டேன். நோ பே லீவ் எடுத்து தான் ஃபுல் டைமாக ஒரு ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் வந்து பயிற்சி செஞ்சு என்னோடய டீமோட நல்லா ட்ராவல் பண்ணி முழு நேரம் வந்து இந்த நீர்ப்பந்து ஆட்டத்தை விளாண்டேன் நாலு மாதத்துக்கு. ஸோ அதில் வந்து லைக் நிஜமாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால எனக்கு என்னோட ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நிஜமாவே இந்த தென்கிழக்கு ஆசியா விளையாட்டில் வந்து என்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இத்தனை நாள் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன்னு நான் மட்டும் சொல்ல மாட்டேன், பல பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. லைக் மற்ற கோச் மேன் லைக் பழைய கோச் எல்லாருமே பார்த்துட்டு சொன்னாங்க, லைக் நிஜமாவே இந்த நாலு மாதம் பிரேக்கில் வந்து நான் முழு கவனத்தை கொடுத்ததுனால தெரிஞ்சுச்சு. ஸோ அதே மாதிரி எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கிது, எனக்கு மேபி லைக் ஹாலிடே சமயத்துலனா நான் அப்போ தான் இந்த பின்னல் கலை செய்வேன். ஸோ எனக்கு துணி செ என்னோட எனக்கு சட்டை செய்வேன், எங்கள் அக்காவுக்கு செய்வேன், இல்லை இந்த புக் லைக் நிறைய புக்ஸ் படிப்பேன். கோலம் போடுறது வந்து லைக் நானும் எங்கள் அக்காவும் போட்டி போட்டோம். ஸோ அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆள் போட்டு யாரோடது நல்லா இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ சின்ன சின்ன இதில் அப்படி தான் நான் எனக்கு நேரம் கிடைக்கும்போது செய்வேன். அப்புறம் மற்ற நேரம் பிஸியாக இருக்கும்போது அது என்னுடைய வேலை, என்னோடய படிப்பு, இல்லை இந்த விளையாட்டு, அது மாதிரி நான் பிரிச்சுக்கிட்டேன். அந்த ஃபோமோன்னு இப்போ ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு, அது வந்து நிறைய இளைஞர்களுக்கு இப்போதைக்கு இருக்குன்னு நான் சொல்வேன். ஏன்னா இந்த சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஓ நான் வந்து இந்த பார்ட்டிக்கு போகணும், நான் இப்படி இருக்கணும், நான் ஸோ அந்த அவங்களோட முக்கியத்துவம் வந்து அவங்க லைக் மேபி அவங்க தப்பான டைரெக்ஷனில் போகலாம், ஆர் மேபி அவங்களுக்கே இன்னும் லைக் தெரியலை அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன லட்சியம் இருக்குது, அவங்க என்ன அடையணும்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். அது தெரிஞ்சோடனே லைக் உங்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஃபோக்கஸ் வந்தோடனே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அவர் ஒரு பெரிய விஷயமா தெரியாதுன்னு எனக்கு தோணுது.
தாயை போல் பிள்ளைம்பாங்க.
ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க அம்மா கிட்ட இருந்து தான் அந்த ஆர்வம் வந்ததுன்னு.
ம்
அம்மா சமூக சேவையில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்
நீங்கள் இந்திய நற்பணி செயற்குழுலையும் உறுப்பினராக இருக்கீங்க இல்லையா?
ம் இந்த இப் தற்போது நான் மேரிமவுண்டில் வந்து அந்த இந்தியன் ஐஏசி கமிட்டியில் இருக்கிறேன்.
எந்த சமூக மன்றம்?
அதோட இந்த நற்பணி யூத் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுலேயும் நான் சேர்ந்துருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் லைக் நான் கொஞ்சம் லைக் இப்போ நான் நிறைய வெளியூருக்கு போனேன், இல்லை வேலையில் பிஸியாக இருந்தேன்னா நான் அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியாதுன்னு. ஆனால் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் இன்னும் போயிட்டு தான் இருக்கேன். ம்
உங்கள் மருத்துவ கல்வியில் உங்களுக்கு மறக்க முடியாத சில தருணங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
என்னோடய என்யூஎஸில் வந்து நாங்கள் கடைசியாக எழுதுகிற பரீட்சை வந்து அந்த எம்பிபிஎஸ் பரீட்சை. அது வந்து ஒரு மாதம் நடக்கும். அந்த ஒரு மாதத்துல எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேப்பர்ஸ் இருக்கும், ப்ராக்டிக்கலையும் சேர்த்து. அந்த ஒரு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா லைக் ஒரு ஃபார் லைக் ஒரு இதில் வந்து லைக் மேபி நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிட்டீங்கன்னு யோசிச்சிங்கன்னா அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் அடுத்ததில் செய்யணும். அதுவும் லைக் நிஜமாவே அந்த மெ- மருத்துவ கலையில் எது வேணாலும் உங்களுக்கு வரலாம் அந்த ஒரு மாசத்துல. ஸோ எந்த நேரமும் அதையே படிச்சுக்கிட்டு ஆஹ் நண்பர்களோட நாங்கள் காலையில் பள்ளிக்கு வந்து எட்டு மணிக்கு போனோன்னா ராத்திரி எட்டு மணி வரையும் பயிற்சி செய்வோம். ஏன்னா எப்படி வந்து நிஜமான பேஷண்ட்ஸ்கிட்ட பேசுறது, இதை வந்து நான் சீன மொழியிலையும் பேசணும். ஏன்னா அந்த பரீட்சை சமயத்தில் வந்து எந்த நேரமும் டிரான்ஸ்லேட்டர் இருக்க மாட்டாங்க. ஸோ அதை கூட அதையும் பயிற்சி செஞ்சு அந்த ஒரு மாதம் நாங்கள் பயிற்சி செஞ்சு அந்த கடைசி பரீட்சை முடிக்கல, அது வந்து நிஜமாவே வ- மறக்க முடியாத அனுபவம் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ் அவ்வளோ ஒரு ரிலீஃப் இருந்துச்சு. As in நாங்கள் கிராஜுவேட் பண்ணோம், நாங்கள் பாஸ் பண்ணோம், அது அதை விட அந்த ஒரு மாதம் முடிஞ்சது வந்து எங்களால் வந்து நம்பவே முடியல. ஓ my God, like இத்தனை நாள் நாங்கள் வந்து இந்த ஒரு மாதம் நம்மளால் எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தது வந்து ஓ நிஜமாவே நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து நான் மறக்கவே மாட்டேன். யா.
இப்ப சீன மொழி பேசணும், அதையும் பயிற்சி பண்ண நீங்கள்.
ம்.
நம்ம அதிகாரத்துவ மொழிகளில் என்னென்ன மொழி தெரியும் உங்களுக்கு?
ஆஹ் எனக்கு தமிழ், ஐ மீன் தமிழ் தெரியும், இங்கிலீஷ் பேசுவேன்.
தமிழ் தான்.
சீன மொழி நான் ஓரளவுக்கு பேசுவேன். மலே ஆஹ் சீன மொழி வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னுடைய நேபர் வந்து அவங்க ஒரு சைனீஸ் டீச்சராக லைக் அப்போ தான் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்தாங்க.
படிச்சிங்களா?
ஸோ அவங்க வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் பேசிக் சைனீஸ் வந்து எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் என்னோட நண்பருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. மேபி ஒரு primary one to primary four வரைக்கும். நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது எனக்கு நிறைய சீன நண்பர்கள் இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அப்புறம் அந்த மருத்துவ பள்ளிக்கு வரும்போது, ஏன்னா இந்த சிங்கப்பூரோட பாப்புலேஷனில் வந்து நிறைய வயசானவங்களுக்கு வந்து சீன மொழி தான் பேச தெரியும். ஸோ அதில் வந்து சீன மொழியில் எப்படி லைக் சில எப்படி அவங்கள்ட்ட பேசுகிறது, எப்படி அவங்களோட கண்டிஷனை பற்றி கற்றுக்கிறது அப்படின்னு நான் பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன். அதனால் இப்போ கொஞ்சம் சரளமாக தான் எல்லா பேஷண்ட்ஸ்டையும் பேசுவேன். மலே வந்து நான் செகண்டரி ஸ்கூலில் நாலு வருஷம் கற்றுக்கிட்டேன். ஆனால் அது அவ்வளோவா லைக் பயிற்சி இல்லை.
மூன்றாவது மொழியாக எடுத்து படிச்சீங்க.
ம் மூன்றாவது மொழியாக எடுத்து படித்தேன். ஆனால் அது அவ்வளோவா பயிற்சி இல்லை. ஸோ அதனால் அது அவ்வளோ சரளமாக பேச மாட்டேன். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் என் பேஷண்ட்ஸ் கிட்ட. யா.
இதே மாதிரி விளையாட்டு பயணத்தில் ஏதாவது மறக்க முடியாத தருணங்கள் இருக்கா?
நாங்கள் வந்து இந்த ஈராயிரத்தி இருபத்தி மூணு நடந்த ஆசிய விளையாட்டில் வந்து இது வரைக்கும் எங்களோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம். அதாவது ஆ- ஆசியாவிலேயே நாங்கள் நாலாவது இடத்த பிடிச்சோம். அப்போ தான் எங்களுக்கு தோணுச்சு லைக் ஓ ஆக்சுவலி கொ இன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தால் மேபி லைக் ஒரு பதக்கத்தை வென்றிருக்கலான்னு. லைக் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து அந்த கசக்ஸ்தானை எப்படி வெல்றதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் அவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். கடைசி ஒரு ஆறு நிமிஷத்துல தான் அந்த அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கோல் போட்டு ஜெயிச்சாங்க. அந்த நல்ல ரிசல்ட்னால தான் எங்களால் வந்து லைக் ஹிஸ்ட்ரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து அந்த டோஹாவில் நடந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்க்கு செலக்ட் ஆனோம்.
எங்களுக்கு தெரியும் அங்கே போயில வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து லைக் ஒலிம்பிக்ஸில் விளையாடுற அத்தனை நாடுகளும் வருவாங்க, நிறையா யூரோப்பிய நாடுகளும் வருவாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தா எங்கள் டீமில் இருக்க இருக்க மிகப்பெரிய விளையாட்டாளரே அவங்க டீமில் இருக்க மிக சிறிய விளையாட்டாளரோட ஸ்மாலாக தான் இருப்பான். ஸோ அது வந்து எங்களுக்கு தெரியும் போயில வந்து இது நாங்கள் அனுபவத்துக்கு தான் போகிறோம், அவங்களோட ஒரே லெவல் சமமாக விளையாடுறதுக்கு எங்களுக்கு அனுபவம் பத்தலைன்னு தெரிஞ்சு தான் போனோம். ஆனால் அந்த விளையாட்டுக்கு போயில நான் வந்து எனக்கு லைக் எதிர்பாராமல் நான் வந்து நிஜமாவே நல்லா செஞ்சேன். அந்த லைக் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, நியூசிலாந்துக்கு எதிராக எந்த அளவுக்கு செஞ்சேன்னா அந்த எதிர்த்த அணியோடைய கோச் வந்து நாங்கள் விளையாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்னை வந்து பாராட்டினாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு லைக் ஏன்னா நான் வந்து பயிற்சி செய்யலை, தினமும் செய்யலை, நமக்கு தெரியாது எந்த அளவுக்கு வந்து எ முன்னேறி வந்திருக்கோன்னு. ஆனால் அவங்கெல்லாம் சொல்லில தான் நான் எந்த அளவுக்கு வந் இதுவரையும் வந்திருக்கேன் அண்ட் லைக் எனக்கு எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குன்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த ஒரு அனுபவத்தை நான் மறக்க மாட்டேன். யா.
உங்க எதிர்கால திட்டங்கள் என்ன?
விளையாட்டில் வந்து இப்போதைக்கு இந்த வருஷம் திரும்ப ஆசிய விளையாட்டு வருது. ஸோ கண்டிப்பாக அதில் பயன் அதில் பங்களித்து ஹோப்ஃபுல்லி நாங்கள் ஒரு பதக்கத்தை வெல்வோம் தான் நாங்கள் பயிற்சி செஞ்சு கொண்டிருப்போம். மருத்துவ கல்வியில் வந்து இப்போதைக்கு நான் என்னோடய ஹவுஸ்மேன்ஷிப் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதை முடித்ததுக்கப்புறம் என்னுடைய நான் வந்து ஆர்த்தோபீடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், அதாவது எலும்புகள் சார்ந்த இதில். ஏன்னா நான் நிறைய விளையாட்டு விளையாடுறதுனால அதில் எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் இருக்குது.
விளையாட்டாளர்களுக்கு.
ஸோ அதை நோக்கி நான் செய்ய செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யலை.
நன்றி மௌனிஷா. இதுவரை நேரம் ஒதுக்கி Tamil Murasu இன் அரங்குக்கு நேரில் வந்து உங்களை பற்றி சில பயனுள்ள தகவல்களை, நல்ல தகவல்களை, சுவையான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. பன்னாட்டு அணிகளுடன் நீர்ப்பந்து மகளிருக்கான நீர்ப்பந்து விளையாட்டில் பல பதக்கங்களை பெற்றுத்தந்துள்ள சிங்கப்பூர் தேசிய அணியின் விளையாட்டாளர், முக்கியமாக கோல் காப்பாளராக இருக்கும் செல்வி மௌனிஷா மணிவண்ணன் அவருடைய இலக்குகள் அனைத்தையும் எட்டி இன்னும் பல புதிய உச்சங்களை தொடுவதற்கு Tamil Murasu சார்பில் உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு அரிய கலைஞருடன் Tamil Murasu இன் ஆய கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் கலைச்செல்வி வைத்தியநாதன். வணக்கம்.